ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டிருக்க வீடியோலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோக்குள்ளே போய் பாருங்கள் friends. Okay, bye.
Hi friends.
Hi friends, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எங்கள் ஊரில் மழை பெய்யுது பாருங்க. இங்கே பாருங்க, இதான் எங்கள் வீடு. மேலே மாடிக்கு வந்திருக்கோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணு.
வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாச்சும் சொல்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன் அதுக்கு. பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், துணி துவைக்க வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்புறம்
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும்.
இல்லைன்னா வராதே.
பாய். இல்லைன்னா வராது.
பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடியில் துணிலாம் துவைச்சி போட்டுட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் சமைக்கிறதுக்கு. இப்போ வந்து நான் காய்கறி அரிஞ்சிட்ருக்கேன், சமையல் பண்ண போகிறேன். நீங்கள்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இந்த வீடியோ எப்போ வரும்லாம் தெரியாது. ஏதாவது வீடியோவில் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டு ஓடிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ் டிவியில். டிவி சவுண்டை மியூட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட பேசிகிட்ருக்கேன். எல்லோரும் பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றீங்க, லைக் பண்ண மாட்றீங்க, இந்த வீடியோவை பற்றி எதுவுமே கமெண்ட் போட மாட்றீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேசுங்க. என்னோடய கதை வாழ்க்கை வரலாறுலாம் நான் சொல்கிறேன். நான் வந்து பிறந்தது வந்து ரொம்ப ஏழ்மையான வீட்டில் தான் பிறந்தேன்.
இப்போ கல்யாணம் பண்ணி வந்திருக்கிறது கொஞ்சம் வசதியான இடம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கதையெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வர வர வீடியோலெல்லாம் வரும். கிராமத்து, எங்கள் வீடு வந்து கிராமம். கிராமத்தில் பற்றி என்ன சொல்லணும், என்ன பார்க்கணுன்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க, எல்லாமே கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா தம்பி எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. நாங்கள் வந்து மத்தியானத்துக்கு சமையல் பண்ணிகிட்ருக்கேன். வேறு என்ன சொல்கிறது, என்ன பேசுகிறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வாய்ஸ் நல்லா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து பருத்தி கடை வச்சுருக்காங்க. அந்த கடை வந்து பருத்தி சீசன் வர்றப்ப காட்டன் அதை எப்படி வாங்குறாங்க, எப்படி எடை வைக்கிறாங்க, எப்படி தாட்டு திணிக்கிறாங்க, அது எப்படி லாரியில் ஏற்றுறாங்கன்னெலாம் வீடியோ நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போடணும், மக்கள் நம்மளை பார்க்குறாங்க, இதெல்லாம் கேட்குறாங்கன்னு எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் சும்மா தான் உட்காந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, யூடியூப் சேனல் ஆரம்பித்து மக்களுக்கு என்ன தெரியலையோ அதெல்லாம் நம்ம காட்டலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை friends. Okay, bye friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க வீடியோவை. என்னடா என்னமோ பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்காளேன்னு பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சமையலுக்கு தான் காய்கறிலாம் அரிஞ்சிட்ருக்கேன். பொரியலுக்கு வெங்காயம் அதான் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பொழுதே போகாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏதாவது என்கிட்ட பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.
இப்போ வந்த ஃபோட்டோ வந்து எங்கள் அக்காவும் எங்கள் மாமாவும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமா வந்து இப்போ ரீசெண்டாக தான் இறந்து போயிட்டாங்க ஹார்ட் அட்டாக்கால். Okay friends.